Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கருமுட்டை வெடிக்கிறது, அதாவது ஓவுலேஷன் டே பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு வந்து என்ன தெரியலை அப்படின்னா, கருமுட்டை அப்படிங்கிறது வெடித்து வெளியில் வந்தால் எவ்வளோ மணி நேரம் அது இருக்கும், அதாவது ஓவுலேஷன் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ், அதாவது கருமுட்டை வெடித்தல் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் எவ்வளவு மணி நேரம் நடக்கும், எவ்வளவு மணி நேரம் அது இருக்கும், எப் எப்போ வந்து நம்ம சேர்ந்துருந்தால் அது வந்து கருத்தரிக்க முடியும் அப்படிங்கிறது இன்னுமே நிறைய பேருக்கு தெரியலை. எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, கருமுட்டை வந்து வெடித்து ரொம்ப நாளைக்கு இருக்கும், அப்போ நம்ம என்றைக்கு வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாலுமே நம்மளால் கருத்தரிக்க முடியும் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே இதை பற்றி ஈவன் ப்ரெக்னென்சி பிளான் பண்ணி இருக்கிறவங்களுக்கு கூட இதை பற்றி ஒரு கிளியர் ஐடியா இல்லை. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, கருமுட்டைங்கிறது எப்போவுமே நமக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பட் ஓவுலேஷன் டே கரெக்டாக எவ்வளவு மணி நேரம் நடக்கும், அப்போ வந்து நம்ம என்ன எந்த டைமில் சேர்ந்துருந்தால் நமக்கு கருத்தரிக்கிறதுக்கான அந்த பாசிபிலிட்டி அதிகம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நான் ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோட ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த வீடியோவை ப பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த கருமுட்டை அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும், அதனால் என்றைக்கு வந்து நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாலுமே நம்மளால் கருத்தரிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. பட் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கருமுட்டை அப்படிங்கிறது ஒரே ஒரு நாள் தான் வெடிக்கும். ஒரு பெண்ணுக்கு முப்பது நாள் மாதவிடாய் சுழற்சி அப்படின்னா அந்த முப்பது நாளில் ஒரு நாள் மட்டும்தான் கருமுட்டை வெடிக்கும். அந்த ஓவுலேஷன் அப்படிங்கிறது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் அந்த ஓவுலேஷன் டே இருக்கும். அதாவது கருமுட்டை வெடித்து வெளியில் வர்றதை தான் நம்ம ஓவுலேஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த ஓவுலேஷன் வந்து கருமுட்டை முடித்து வெடித்து வெளியில் வந்ததுக்கப்புறமா இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் அது வெயிட் பண்ணும். அதுக்கு மேலே ஓவுலேஷன் டே இருக்காது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா அந்த எக்கு வந்து அப்படியே அப்சார்ப் ஆயிரும், டிஸ்இன்டகிரேட் ஆகிடும், அதாவது இதாகிடும், நம்மளோட யூட்ரஸில் போய் அப்சார்ப் ஆகிடும். ஸோ அப்போ நம்ம வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நம்மளால் உடலுறவு வச்சுக்க முடிஞ்சாதான் கருத்தரிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சான்ஸ் அந்த மந்த் வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு சைக்கிள் நெக்ஸ்ட்டு மந்த் வந்து எப்போ அந்த கருமுட்டை வெடிக்குதோ அன்னைக்கு தான் நம்மளால் கருத்தரிக்கவே முடியும். பட் இது நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதனால தான் வந்து இருபத்தி நாலு மணி நேரம்னா அப்புறம் ஏன் வந்து அஞ்சு நாள் வந்து இன்டர்கோர்ஸ் இருக்க சொல்கிறீங்க? அதாவது இப்போ ஓவுலேஷன் டைம் அப்படின்னாலே அஞ்சு நாள் சேர்ந்துருக்க சொல்கிறீங்க, எதனால? இப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போனாலுமே அவங்க வந்து இந்த ஓவுலேஷனுக்காக வந்து லெட்ரோசோல் டேப்லெட்டு, குளோமிஃபின் சிட்ரேட் டேப்லெட்லாம் கொடுப்பாங்க. கொடுத்துட்டா அவங்க வந்து ஒரு ஃபெர்டைல் விண்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாள் வந்து டைம் சொல்லுவாங்க. இந்த டைம்லேருந்து இந்த டைம்குள்ளே நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருங்க அப்படின்னு தான் சொல்லி அனுப்புவாங்க. அது எதனால அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த சான்ஸ் வந்து மிஸ் ஆயிடக்கூடாது. இப்போது உங்களுக்கு வந்து ஒரு ரெகுலர் பீரியடாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து போன மாதம் கரெக்டாக ஒரு ஒன் மூணாம் தேதி வந்து உங்களுக்கு கருமுட்டை வெடிச்சிருக்கு. அந்த மூணாம் தேதியிலேருந்து அன்னைக்கு ஃபுல் டே வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் டே. அதே இது நாலாம் தேதி கருமுட்டை இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்காது. அப்போது அந்த கருமுட்டை அப்படிங்கிறது உங்களுக்கு போன தடவை பீரியட் முடிஞ்சு ஒரு மூணாம் தேதி உங்களுக்கு வந்து கருமுட்டை வெடிச்சிருக்கு, அன்றைக்கி ஓவுலேஷன் டே அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த மந்த்தும் அதே மூணாம் தேதி தான் வந்து உங்களுக்கு கருமுட்டை வெடிக்குமா? இல்லைனா அந்த டே வந்து டே இல்லைன்னா கால்குலேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ பீரியட்ஸ் முடிஞ்சு கரெக்டாக பத்தாவது நாள் வந்து உங்களுக்கு கருமுட்டை வெடிக்குது, அன்றைக்கி தான் ஓவுலேஷன் டே அப்படின்னா அடுத்த மந்த்தும் கரெக்டாக பத்தாவது நாள் தான் ஓவுலேஷன் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அது வந்து முன்ன பின்ன ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம அந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு வந்து அஞ்சு நாள் அந்த மாதிரி, அதாவது முதல் அந்த ஒரு இப்போ உங்களுக்கு மூணாந்தேதி அப்படின்னா ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி அதுக்கப்புறமா நாலு அஞ்சு, அப்போ மொத்தத்துக்கும் அஞ்சு நாள் வந்து உங்களை சேர்ந்துருக்க சொல்லுவாங்க. அந்த சான்ஸை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா ஒருவேளை உங்களுக்கு போன மாதம் மூணாந்தேதி கருமுட்டை வெடிச்சிருக்கலாம், இந்த மாதம் அது ஒன்றாந்தேதியே கூட வெடிக்கலாம். ஸோ அதனால உங்களுக்கு வந்து அந்த சான்ஸ் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி உங்களை வந்து சேர்ந்துருக்க சொல்லுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கருமுட்டை அப்படிங்கிறது, இந்த ஓவுலேஷன் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும்தான் இருக்கும், உயிரோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து முன்னாடி சேர்ந்துருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நீங்கள் முன்னாடி சேர்ந்து என்றைக்குமே வந்து கருமுட்டை வந்து விந்தணுக்காக காத்திருக்காது, விந்தணு தான் கருமுட்டைக்காக காத்திருக்கணும். ஏன்னா கருமுட்டை இருபத்தி நாலு மணி நேரம் தான் அப்படிங்கிறப்ப விந்தணு உள்ளே நீந்தி போய் அதை ரீச் பண்ணுறதுக்குள்ளே அது முடியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால முன்னாடியே நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த விந்தணுக்கள் வந்து பெண்களோட கருப்பையில் அஞ்சு நாள் உயிர் வாழும். அது போய் பெண்களோட கர்ப்பவாயில் டெபாசிட் ஆகி ரெடியாக நிற்கும். அப்போ கருமுட்டை வெடித்து வெளியில் வரும்போது இது ஸ்பீடாக நீந்தி போய் அந்த கருமுட்டையை தொலைச்சி உள்ளே போய் கருத்தரிச்சிரும். ஸோ இதுதான் வந்து நம்ம கன்செப்ஷன், ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இதே இது அந்த கருமுட்டை வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரம் முடிஞ்ச உடனே அந்த கருமுட்டை வந்து அப்சார்ப் ஆயிரும், யூட்ரஸ்குள்ளேயே இதாயிரும். அப்போ அடுத்த நாள் ஒரு வேளை நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா யூஸே கிடையாது. அதுக்கப்புறம் அப்போ வந்து அந்த விந்தணுக்களால் கருத்தரிக்க முடியாது. அப்போ எப்பயுமே முன்னாடி வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கிறது தான் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கு. ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு பத்தாவது நாளில் இருந்தே நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களால் அந்த ஓவுலேஷன் வந்து மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும்.
ஒரு ஒருவேளை நீங்கள் ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஒரு ஐயுஐ பண்ணுறீங்க, அதுக்காக வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேணால் கருமுட்டை என்றைக்கு வெடிச்சிச்சு அப்படிங்கிறது தெரியும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக தெரியாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்கேனுக்கு போவீங்க ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறதுக்கு, முதல் நாள் வந்து கருமுட்டை அந்த சைஸை ரீச் பண்ணிவிடும். அப்போ டாக்டர் என்ன சொல்லி அனுப்புவாங்க அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி போய் சேர்ந்துருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அடுத்த நாள் நீங்கள் ஸ்கேன் பார்க்கும்போது அது வெடிச்சிருக்கும். அப்போ அந்த டைமிங் வந்து நமக்கு தெரியாது. அது நைட்டு வெடிச்சுதா, காலையில் வெடிச்சுதா, இல்லை எப்போ வெடிச்சுது அப்படிங்கிறது எக்ஸாக்டாக நமக்கு தெரியாது. ஆனால் வெடிச்சிருச்சு அப்படிங்கிறது மட்டும் நம்ம அந்த ஸ்கேனில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அதனால எக்ஸாக்டாக நமக்கு யாராலையுமே வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை கணிக்கவே முடியாது. ஸோ அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இந்த ஓவலேஷனை நான் எதுவுமே பண்ணலை, நான் டேப்லெட் எடுக்கலை, எனக்கு எனக்கு ஃபெர்டிலிட்டி கால்குலேட்டர் யூஸ் பண்ண தெரியலை, இல்லைன்னா எனக்கு கால்குலேட் பண்ண தெரியலை அப்படின்னா நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டு விஷயம், ரெண்டே ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து லெஃப்ட் சைடு இல்லை லைட்ஸ் ரைட் சைடு வந்து ஏதாவது ஒரு பக்கம், ஏன்னா எப்போவுமே ஒரே சைடில் வந்து கருமுட்டை வெடிக்காது. ஒரு பக்கம் ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் இருக்க ஃபெலோப்பியன் டியூப்லேருந்து கருமுட்டை வெளியில் வரும். இன்னொரு மந்தில் லெஃப்ட் சைடு இருக்க டியூப்லேருந்து கருமுட்டை வந்து வெடித்து வெளியில் வரும். அப்போது உங்களுக்கு வந்து அந்த லெஃப்ட் சைடு இல்லை ரைட் சைடு வந்து லைட்டாக ஒரு பெயின், ஒரு சுருக்கு சுருக்குன்னு ஒரு நீடில் லைக் பெயின் வந்து உங்களுக்கு இருக்கும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது எப்போ வரும்னா பீரியட்ஸ் முடிஞ்சு ஒரு பத்து நாளைக்கு அப்புறமா வரும். நீங்கள் அதை வச்சு ஒரு கெஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா சர்விக்கல் மியூக்கஸ். உங்களுக்கு வந்து உங்களோட பெண்ணுறுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மியூக்கஸ் வந்து வரும். அது வந்து எக் ஒயிட் மியூக்கஸ், அதாவது முட்டையோட வெள்ளைக்கரு எப்படி இருக்குமோ அதே மாதிரி கிளியராக இருக்கும். அந்த கையில் வச்சு ரெண்டு விரலை வச்சு இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே நீளமாக ஸ்ட்ரெச் ஆகும், அந்து போகாது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து எப்போவுமே உங்களுக்கு அந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே உங்களோட பெண்ணுறுப்பில் வெட்டாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி உங்கள் கணவரோட இன்டர்கோர்ஸ் வச்சுக்கணுங்கிற ஆசை வந்து உங்களையும் அறியாமல் உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இந்த சிம்டம்ஸ் எல்லாம் இருந்தாலே உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்குது, ஓவுலேஷன் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆன உடனேயே நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேர்ந்துருக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே உங்களோட ஓவுலேஷன் டே வந்து மிஸ்ஸே ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.